நேயர்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்லுங்க அண்ணாச்சி, கேட்போம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழரசன் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு சொந்தமா ஒரு நாடே இருந்துச்சு. அண்ணாச்சி ஒரு சந்தேகம் கேட்கணுமே. சொல்லுங்க தம்பிச்சி. அண்ணாச்சி, தமிழரசன் தமிழரசன் சொல்றீங்களே, ஒரு தனி ஆளுக்கா நாடே சொந்தமா இருந்துச்சு? இந்த நித்யானந்தா மாதிரி ஒரு தனி நாடு வாங்கி போட்டிருப்பாரோ? தமிழரசன் ஒரு தனி ஆள் இல்லைங்க, தமிழ் இன மக்களை தான் அப்படி சிம்பாலிக்கா சொன்னேன். செம்புலிக்குன்னா என்னன்னாச்சி? கொஞ்ச நேரம் பேசாம கதையை கேளுங்க. தமிழரசன் வாழ்ந்த நாட்டில் அத்துமீறி நுழைஞ்ச ஒரு கும்பல் வடக்கு பக்கத்தை பிடிச்சிட்டாங்க. அப்புறம் தமிழரசன் தெற்கு பக்கம் போய் வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. அண்ணாச்சி திரும்ப ஒரு சந்தேகம் வந்துட்டே. சொல்லுங்க. எவனோ வெளியில இருந்து வந்தவனோ விரட்டினானுவன்னா உடனே மூட்டை முடிச்ச கட்டிட்டு ஓடிடுவானுவளா? ஏத்து நின்று சண்டை போட வேண்டியது தானே. நீங்க நினைக்கிற மாதிரி ஒரே நாள்ல மூட்டை முடிச்ச கட்டிட்டு ஓடலைங்க. வெளியில இருந்து வந்த மக்களுக்கும் நம்ம மக்களுக்கும் இடையே கிட்டத்தட்ட பல்லாயிரம் ஆண்டுகளா சண்டை நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் வடக்குல இருந்து இடம்பெயர்ந்து தெற்கு பக்கம் வந்திருக்கிறாங்க. தெற்கு பக்கம் வந்து குடியேறினதும் தமிழரசனுக்கு நாலு பிள்ளைகள் பிறந்துச்சு. மூத்த பையன் பேரு தள்ளு, ரெண்டாவது பையன் பேரு தெல்லுலு, மூணாவது பையன் பேர் கண்ணப்பா, நாலாவது பையன் பேர் மல்லாடி. ஆனாச்சி பேரெல்லாம் ஒரு டிசைனெல்லாம் இருக்கு. தமிழரசன் நாலு பசங்களுக்கும் பங்கு பாகத்தை பிரித்து கொடுத்துட்டாரு. நாலு பசங்களோட வம்சமும் அவங்கவுங்க இடத்துல குடும்பம் குட்டியோட மகிழ்ச்சியா வாழ்றாங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு தெல்லுலு, கண்ணப்பா, மல்லாடி வம்சத்தோட ஆட்கள் தள்ளுவோட வம்சம் வாழ்ற இடத்துக்கு வர்றாங்க. ஏ என்னாச்சு, நடுவில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு காணுமே? ஒன்றும் இல்லைங்க, ஆயிரத்தி ஐநூறு வருஷம் அவங்கவுங்க ஊரில் எல்லாரும் நல்ல விதமாக வாழ்கிறாங்க, அவ்வளோதான். அந்த மூணு வம்சமும் தள்ளுவோட வம்சத்தோட ஒட்டி உறவாடுறாங்க. நாம் எல்லாரும் அண்ணன் தம்பி மாதிரி, நாம் எல்லாரும் இங்கே ஒற்றுமையாக வாழலாம்னு சொன்னாங்க. தள்ளுவோட வம்சத்து ஆட்களுக்கு ஒரே மகிழ்ச்சி. ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பிரிஞ்சு போன சொந்தங்கள் திரும்பவும் சேர்ந்ததுல அவங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. பாத்தியலானாச்சி, அதான் ரத்த உறவுங்கிறது. தெல்லுலு, கண்ணப்பா, மல்லாடி வம்சத்தோட ஆட்கள் பல்லாயிரம் பேர் தள்ளு வம்சத்தோட சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. தள்ளு வம்சத்தோட இடத்துக்குள்ள வந்ததும் தெல்லுலு, கண்ணப்பா, மல்லாடி வம்சத்தோட ஆட்கள் தங்களுக்கு ஒரு பொதுவா ஒரு பேர் வச்சுக்கிட்டாங்க. அந்த பெயர் பெருவாடலு. என்னது திருவாடலுவா? அண்ணாச்சி நீங்க திராவிடம்னு சொல்ற மாதிரிலாம் இருக்கு. அப்படி நீங்க கற்பனை பண்ணிக்கிட்டா நான் ஒன்றும் பண்ண முடியாது. சரி அண்ணாச்சி, மேலே சொல்லுங்க கேட்போம். காலப்போக்கில் தள்ளுவோட வம்சத்துக்கு சொந்தமான பணம், பதவி, நிலங்கள், பொருட்கள் எல்லாத்தையுமே அந்த மூணு வம்சத்தை சேர்ந்தவங்களே எடுத்துக்கிட்டாங்க. அண்ணாச்சி அப்போ தள்ளு வம்சத்தோட நிலைமை?
தள்ளுவோட வம்சத்தை தள்ளி வச்சுட்டாங்க. அண்ணாச்சி, இதை பார்த்தா ரத்த உறவு மாதிரி தெரியலையே, செத்த உறவு மாதிரிலாம் இருக்கு. இது உங்களுக்கு புரியுது, அவங்களுக்கு புரியலையே. தள்ளுவோட வம்சத்து ஆட்கள் அவ்வளோ அப்பாவியாக இருந்தாங்க. மற்றவங்க தங்களை ஏமாத்துறது கூட அவங்களுக்கு தெரியல. ஒரு நாள் தள்ளு வம்சத்தில் சிலர் தெள்ளுவோட காட்டுக்குள்ளே போய் மரம் வெட்டினாங்க. எங்கள் இடத்துல நீங்கள் எப்படா மரம் வெட்டலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆட்களை எல்லாம் சுட்டு கொன்னுட்டாங்க. என்னன்னாச்சி சொல்றிய, மரம் வெட்டினதுக்கு சுட்டு கொன்னுட்டானுங்களா? தள்ளுவோட வம்சத்து ஆட்கள் கொந்தளிச்சிருக்குமே. அப்படியெல்லாம் ஒன்றுமே நடக்கலை. ஏன் அண்ணாச்சி? ஏன்னா தெள்ளுவோட வம்சத்து ஆட்கள் தான் தள்ளுவோட நாட்டையே ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் மரம் வெட்டினதுக்கு சுட்டதெல்லாம் அநியாயம் அண்ணாச்சி. தள்ளுலோட வம்சத்துக்கும் இது அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. தெள்ளுலோட வம்சத்து ஆட்களை நம்ம நல்லா தானே வச்சுருக்கோம், அப்புறம் ஏன் நம்ம ஆட்களை சுட்டு கொன்னாங்கன்னு தள்ளுவோட வம்சத்து ஆட்களுக்கு புரியவே இல்லை. அண்ணாச்சி, அதான் தள்ளுவோட வம்சத்தை தள்ளி வச்சிட்டானுல. சரி, இந்த கண்ணப்பாவோட வம்சத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அண்ணாச்சி. கண்ணப்பா வம்சத்துக்கிட்ட நிறைய தண்ணி இருந்துச்சு. தள்ளுவோட வம்சத்து ஆட்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. எங்களுக்கு விவசாயம் பண்ண தண்ணி இல்லை, தண்ணி கொடுங்கன்னு கண்ணப்பாவோட வம்சத்துக்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. அண்ணாச்சி, எல்லாரும் ஒரே இனம் தானே, கேட்ட உடனே கண்ணப்பா வம்சத்துக்காரனுங்க தண்ணி கொடுத்துருப்பானுல. அதான் இல்லை, கண்ணப்பா வம்சத்துக்கு சொந்தமான ஊரில் தள்ளு வம்சத்து ஆட்கள் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. அவங்கள எல்லாரையுமே அடித்து விரட்டிட்டாங்க. தண்ணி கேட்டதுக்கு அடித்து விரட்டினானுங்களா? என்ன அண்ணாச்சி கொடுமையாக இருக்கு. தள்ளுவோட வம்சம் தண்ணி தானே கேட்டாங்க, அதுக்கு ஏன் அடித்து விரட்டினாங்க? அண்ணாச்சி, அதான் தள்ளுவோட வம்சத்தை தள்ளி வச்சுட்டானுங்களே. சரி, இந்த மல்லாடி வம்சம் எப்படி அண்ணாச்சி? கண்ணப்பாவோட வம்சத்து ஆட்கள் தண்ணி கேட்டா அடிச்சு விரட்டுறான். மல்லாடி வம்சத்து ஆட்கள் தண்ணி கேட்டா அணையவே உடைச்சிருவான்னு சொல்றாங்க. என்னது அணைய உடைச்சிருவானுங்களா? இது என்ன புது மிரட்டலா இருக்கு? தெள்ளுலோட வம்சத்து ஆட்கள் மரம் வெட்டினாலே சுட்டு கொல்றான். கண்ணப்பாவோட வம்சத்து ஆட்கள் தண்ணி கேட்டாலே அடிச்சு விரட்டுறான். மல்லாடி வம்சத்து ஆட்கள் தண்ணி கேட்டா அணையவே உடைச்சிருவான்னு சொல்றான். இந்த தள்ளு வம்சம் எங்க தான் போகும்? அண்ணாச்சி, அதான் தள்ளுவோட வம்சத்தை தள்ளி வச்சானுல. தள்ளுவோட வம்சத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்களுக்கு தெரு மட்டும்தான் சொந்தமா இருந்துச்சு. மற்ற எல்லாத்தையும் தெருவாடுல கூட்டம் எடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால குடிச்சிட்டு தெருவில் திரியிறாங்க. இப்படி அநியாயமா தள்ளுவோட வம்சத்தை தள்ளி வச்சுட்டானுல. அண்ணாச்சி, நீங்களும் அந்த தள்ளுவோட வம்சம் தானே? ஆமாங்க, தமிழ்நாட்டில் எண்பத்தொம்போது சதவீதம் பேர் தள்ளுவோட வம்சம்தான். என்ன அண்ணாச்சி சொல்றிய? எண்பத்தொம்போது சதவீதம் இருக்கிற ஆட்களை பதினோரு சதவீதம் ஆட்கள் தள்ளி வச்சானுங்களா? இப்போ புரியுதா தள்ளுவோட வம்சம் எவ்வளோ அப்பாவின்னு? தள்ளுவோட வம்சத்து ஆட்களுக்கு இப்பவும் உண்மை புரியலன்னா எண்பத்தொம்போது சதவீதம் ஆட்களும் தெருவில் தான் நிற்கணும். அண்ணாச்சி, தள்ளுவோட வம்சத்துக்கு இனிமேலாவது புத்தி வந்துருமா? வர்ற தேர்தலில் பார்ப்போம்.